இன்றைய காலையில் களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்யாலய வீதியில் அதாவது ஒரு பிரபல ஆசிரியை, அதாவது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைகளில் பல சாதனைகளை மாணவர்களுக்கு நிலைநாட்டிய ஆசிரியையான நவேந்திரன்
வயசு
மகேஸ்வரி நவேந்திரன் நவேஸ்வரி அவர்களை அவருடைய கல்வி நிலையத்தில் நான் சந்திக்கிறேன். அவர் வந்து அவர் வந்து விநாயகர் வித்தியாலயத்தில் நீண்ட காலம் கடமை புரிஞ்சதாக எனக்கு ஞாபகம். அந்த வகையிலே அவர் ஓய்வு பெற்றுவிட்டு தற்போது தனியார் வகுப்புகளை அவர் வீட்டில் வைத்து நடத்தி வருகின்றார். அந்த வகையிலே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராகின்ற மாணவர்களை தயார் செய்கிறதுல மிகவும் ஒரு ஊக்கமும் ஆக்கமும் பிரபல்யமும் உடைய ஒரு ஆசிரியர். அந்த வகையிலே நான் அவரை சந்திக்கிறேன். உங்களுடைய ஊர் வந்து களுவாஞ்சிக்குடி தான்.
வாங்கிட்டியோ?
அதே போன்று உங்களுடைய கணவர் கல்முனையைச் சேர்ந்தவர்.
ம்
உங்களுடைய கல கணவர் ஒரு ஓய்வு பெற்ற உதவி விவசாய பணிப்பாளர். தனது கடமையை திறம்பட நூலேணியாக செய்தவர். நான் சொல்வதெல்லாம் சரியா?
சரி.
சரி. அத்துடன் உங்களுடைய மகள் பிரசாந்தினி ஒரு வைத்தியர். அது வைத்தியர் என்று கூறுவதே ஒரு கட்டிக்கார வைத்தியர்.
ம்
அதை விட உங்களுடைய பேரன் மகளும் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தவர். உங்களுடைய பேரன்மார் இருவரும் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை அடையில் சித்தியடைந்தவர்.
சரி.
அது மாத்திரமல்ல, உங்களுடைய பேரன்மார் இருவருமே தங்களுடைய ஆக்கத்தை வெளிக்காட்டி இன்று பிரபல்யமாகி வருகின்றார்கள். கதாபிரசங்கம் மற்றும் பல போட்டி நிகழ்வுகளில் பங்கு பெற்று இன்று பல பிரபல்யத்தை அடைந்திருக்கிறார்.
ம்
அந்த வகையில் நீங்கள் இந்த நான் நினைக்கிறேன் உங்களுக்கு எத்தனை வருட அனுபவம்?
எனக்கு முப்பத்தை முப்பத்தைந்து வருட அனுபவம் இருக்குது இப்போ.
முப்பத்தைந்து வருட ஆசிரியர் அனுபவத்தில் நீங்கள் இந்த தொழில் இதை தற்போது இதை நடத்தி நீங்கள் உயர்தரத்தில் கணிதத்துறையில் க கணிதத்துறையில் கல்வி பயின்று மூன்று பாடங்களும் சித்தி அடைந்த நீங்கள் எனக்குள்ள நிறைய பானையில் இருக்குது.
கணிதத்துறை சித்தி அடைஞ்ச. ஆ
ஏண்டா நீங்கள் படித்த அந்த துறையினூடாக நிறைய பானையில் இருக்குது. நீங்கள் அகப்பையில் அள்ளி அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது வந்து ஒரு மிகவும் நல்ல ஒரு விஷயம். அந்த வகையில் பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன கூற விரும்புகிறீங்க உங்களோட தற்போதைய கல்வி பணி பற்றி?
பள்ளி பணி பற்றி என்றால் நான் வந்து இந்த நோக்கம் வந்து புலமை பரிசு பரீட்சையில் நிறைய மாணவர்களை சித்தி அடைய வைக்கணுமென்றதுதான் எனது விருப்பமும் அவாவும் கூட. என்ன சொன்னால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பகுதி ஒன்று பகுதி ரெண்டு வினாத்தாள்கள் வந்து நடைபெறுகின்றது புலமை பரிசில் பரீட்சையில். பகுதி ஒன்று வந்து ஒரு மணித்தியாலத்தில் விட எழுத வேணும், நாற்பது வினாக்களை கொண்டது.
தற்போது இப்போ இரண்டு வருட காலமாக அந்த வினாவில் மாற்றம் ஏற்பட்டு நிறைய பந்தி பந்தியாக கேள்விகள் வாரபடியால் இவங்களோட வாசிப்பு திறமை மிகவும் குறைவாக இருக்கிறது. வாசிப்பு திறமை மட்டுமில்லை, அதை கிரகித்து கொள்கின்ற ஆற்றல் இல்லை மாணவரிடத்தில். அது அந்த அந்த ஆற்றல் அந்த மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் கூடுதலான பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம். இருந்தும் எங்களுக்கு நேரம் போதாது. பாடசாலையில் அவங்க கூடிய நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறாங்க. பாடசாலையில் கூடுதலான நேரத்தையும் செலவிடுறாங்க. அவங்க ஏன் பயிற்சி நடக்குது. வீட்டிலையும் பெற்றார் அவங்களை கொஞ்சம் வாசிப்பு திறன் வேகத்தை அதிகரிக்க வைக்க வேணும்.
அதாவது பாடசாலை என்கின்றது ஒரு முக்கியமான ஒரு அடித்தளம்.
வச்சால்
அந்த பாடசாலைகளில் இருந்து தான் ஒவ்வொருவரும் பெறுகிறார். அங்கு பாடசாலையில் கல்வி என்கின்ற என்பதை விட ஒழுக்கம் கற்பிக்கப்படுகின்றது. விளையாட்டுத் துறையில் ஆர்வம், இணைப்பாட விதான செயற்பாடுகளில் எல்லாம் செய்கின்ற போது பாடசாலை, அது மாத்திரமல்ல பாடசாலையில் அதிகூடிய நேரம் அவர்கள் செலவிடுகின்றபடியினால் அவர்களை நல்வழிப்படுத்துகின்றவர்களாக ஆசிரியர்களும் அவருடைய பாடசாலைகளும் அமைவது என்றது என்பதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. ஆனால் நீங்கள் தற்போது ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டீர்கள், அவர்கள் அந்த சிந்திக்கின்ற தன்மை,
சிந்திக்கின்ற ஆற்றல் குறைவு மாணவர்.
சிந்திக்கின்ற ஆற்றல் குறை சிந்திக்கின்ற ஆற்றல் குறைவு என்பதை விட எல்லா மாணவர்களும் சிந்திப்பார்கள், அழகாக சிந்திப்பார்கள், நன்றாக சிந்திப்பார்கள். அவர்கள் சற்று விவேகமாக சிந்திக்க வேண்டும். அதான் அதில் உண்மை. அதைத்தான் நான் தற்போது வகுப்புக்குள் புகுந்தவுடனே நான் கேட்ட கேள்வி, ஒரு கிலோ இரும்பா ஒரு கிலோ பஞ்சியா பாரங்கூட என்று கேட்டதுக்கு இந்த மாணவர்களிலே ஒரு மாணவன் மாத்திரம் சமம் என்றார், மற்றவர்கள் இரும்பு இரும்பு என்றார்கள்.
விடு
இன்னும் சற்று நேரத்தில் நான் அவர்களுக்கு சில சில கேள்விகளை கேட்டபோது, அதாவது ஒரு கிலோ மண்ணா ஒரு கிலோ சீனியா பாரம் கூடியது, அல்லது ஒரு கிலோ படியா அல்லது ஒரு கிலோ சீனியா பாரம் கூடியது என்று சொல்லுகின்ற போது அதிகமான மாணவர்கள் சமம் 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 என்று சொல்ல தொடங்கினார்கள். அதை தான் சொல்லுவது, அந்த சிந்திக்கின்ற திறனை ஆற்றலை அவர்கள் விவேகமாக சிந்திப்பார்களாக என்றால் அதை அவர்கள் மேலும் முன்னேற முடியும். அதே போன்று அந்த சிந்திக்கின்ற திறன் வந்து உடனடியாகவும் வராது. ஆனால் அந்த எல்லா மாணவர்களும் கெட்டிக்காரர்கள் தான். என்னை பொறுத்தவரையில் நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், மாணவர்களில் எவ்வித விதம் எல்லா மாணவர்களும் கெட்டிக்காரர்கள்.
கட்டிக்கார
நீங்கள் அந்த கூற்றை ஒத்துக்கொள்கிறீங்களா? எல்லா மாணவர்களும்
எல்லா மாணவரும் உண்மையிலே கட்டிக்கார மாணவர்கள். ஏனென்றால் நாங்கள் கற்பித்து கொண்டு போகிற ஆரம்பத்திலேருந்து போகக்குள்ளே அந்த பிள்ளைகள் வந்து குறைவாக இருந்தாலும் எக்ஸாமுக்கு கிட்ட எங்களுக்கே அந்த சில விடயங்களை மாணவர்கள் எடுத்து சொல்வார்கள்.
எங்களுக்கே மாணவர்கள் சொல்லிக் கொடுத்து இது கொஞ்சம் பிள்ளையா செய்தீங்க டீச்சர், இது பிள்ளைதானே டீச்சர் என்று சொல்கிற அளவுக்கு அவங்களோட வேகமும் விவேகமும் வளர்ந்திருக்கும்.
இப்படி வர இப்படி சொல்லாது, எப்படி வரும், அவங்க வளர்ந்துட்டாங்க, வளர்ந்துரு.
அந்த வகையில் இந்த கல்வித்துறையில் எத்தனை வருஷம் என்று சொன்னீங்க?
முப்பத்தைந்து வருட
முப்பத்தைந்து வருட கல்வி பணியில் நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் என்று எதை கூறுறீங்க?
மறக்க முடியாத சம்பவம். நான் நான் கற்பித்த காலத்தில் ஐந்து தடவைகள் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்றிருக்கின்ற வகுப்பில் ஐந்து தர தர தரம் ஐந்து மாணவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஐந்து ம ஐந்து தடவைகளில் ஐந்து மாணவர்கள், நீங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு கற்பித்த மாணவர்கள் மாவட்டத்திலே முதலாம் இடம்.
முதல்
இது ஒரு பெரிய சாதனை. ஐந்து தடவைகள் முதலாம் இடத்தை உங்களது மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பெரியமை. வேறு என்ன மறக்க முடியாத சம்பவங்கள்?
வேறு மாணவர்கள் கற்ற மாணவர்கள் இப்போவும் வெளிநாடுகளுக்கு சென்றும் அங்கிருந்தும் எடுத்து தன் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். வேலைக்கு போகும்போது வந்து பெற்றுக்கொள்வார்கள். கேம்பஸுக்கு போகும்போதும் வந்து காலில் விழுந்து அவங்க வணங்கித்தான் சில மாணவர்கள் இப்போ சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை நினைக்கும் போது ஆசிரியர் பணி மிகவும் சிறந்தது என்றதை இப்போ வருங்க.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒன்று எனது மயில் வந்து சிலுக்கின்றது. உண்மையாக வந்து பார்க்கின்ற போது உண்மையான மாணவன், அறிவுள்ள மாணவன், மற்ற நன்றியுள்ள மாணவன் அவ்வாறு தான் செயல்பட நான் நினைக்கிறேன். நீங்கள் கற்பித்த பலவர் பல நீங்கள் கற்பித்த பல மாணவர்கள் இன்று வைத்தியர்களாக, பொறியியலாளர்களாக, சட்ட வல்லுநர்களாக, அதே போன்று புத்திஜீவிகளாக, கல்விமான்களாக, பட்டதாரிகளாக, அதே போன்று நற்பிரஜைகளாக இருக்கின்றார்கள் என்பதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை.
ஆ நிறைய ஆ
அதே போன்று இங்கே வந்து இந்த மாணவர்களை விட்டு ஒரு மாணவன் படிக்க மாணவன் கற்கின்றான் என்கின்றதை விட மா அதே போன்று தாய்மார் கற்பிக்கிறார்கள் என்கின்ற அந்த கூற்று இருந்தாலும் கூட தாய்மார் வீடுகளுக்கு செல்லும் போது அவர்கள் இதை எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்பதை அவர்களும் அறிந்து கொள்ளுகிறார்கள்.
ஆ அறிந்து கொள்கிறார்கள்.
ஓ அந்த வகையிலே நீங்கள் க உயர்தரத்தில் கணிதத்துறையிலாம் பயின்று மூன்று பாடத்திலையும் சித்தி அடைந்தீங்க. செய்து நீங்கள் ஒரு கணித விஞ்ஞான ஆசிரியையாகத்தான் நீங்கள் பிரவேசித்தீங்களா அல்லது பிரைமரியா?
நான் கணித விஞ்ஞான ஆசிரியரை தான் என்ன முதல் இருந்த முத்துலிங்கம் சார் அவர்கள் போக சொல்லி சொன்னவர். எனது வீட்டு சூழல் காரணமாக நான் பிரைமரியை தெரிவு செய்து பிரைமரி வகுப்பைத்தான் நான் ஆரம்பம் என்று எடுத்தேன்.
உங்களுடைய பாடசாலை
நான் பட்டிருப்பு ஆரம்ப பாடசாலையாக விநாயகர் வித்தியாலயத்தில் தரம் ஐந்து வரையும் கல்வி கற்று, மற்ற தரம் ஆறு இருந்து ஏஎல் மேத்ஸ் அது வரையும் பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயத்தில் கல்வி கன்று நான் ஆறு வருடங்கள் ப விநாயகர் வித்தியாலயத்திலே தொழில் புரிந்திருக்கிறேன். மூன்று வருடங்கள் இங்கே சரஸ்வதி வித்தியாலயத்திலும், ஏனைய பத்தொன்பது வருடங்கள் வினா பட்டிருப்பு மத்திய மாவட்டத்திலும்.
பத்தொன்பது வருடங்கள் பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையில் நீங்கள் கற்பித்திருக்கீங்க. அதே போன்று சரஸ்வதி வித்தியாலயத்தில் கற்பித்திருக்கீங்க, விநாயகர் வித்தியாலயத்தில் கற்பித்திருக்கீங்க. அவை ஒரு பாரிய பணியை செய்திருக்கிறீங்க. அந்த வகையில் நான் உங்களிடம் ஒரு கேட்கின்ற ஒரு ஒரு கேள்வி, ஒரு மாணவன் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராகின்ற போது அவர் எவ்வாறான விடயங்களை கடைப்பிடிக்க வேண்டும், செயற்படுத்த வேண்டும்?
இப்போ நான் சொன்ன மாதிரி பகுதி ஒன்று கூடுதலாக சிந்திக்க வேணும். அதுக்கு நிறைய புக்குகளை வாசிக்க வேணும். அவங்க புத்தகங்களை வாசித்து தான் அந்த விடயத்தை அறிய வேண்டும். தரம் இரண்டாவது பரீட்சை வந்து தரம் ஒன்று மூன்று தொடக்கம் தரம் ஐந்து வரையிலான அனைத்து பாடத்திட்டங்களையும் உள்ளடக்கியதாக தான் இருக்கின்றது. இப்போ மாணவன் வந்து வாசிப்பு தமிழில் தேர்ச்சி பெற வேண்டும், சுற்றாடலில் தேர்ச்சி பெற வேண்டும், ஆங்கிலம், சிங்களம், கணிதம் போன்ற அனைத்து பாடங்களும் தேர்ச்சி பெற்றவனாக இருப்பதோடு சுற்றாடல் சார்ந்த செயற்பாடு என்ற அந்த நேரத்திலே சுற்றாடல் ரீதியாக அவன் செயற்பாடுகள் அந்த ஆசிரியர் கைநூலிலே கூறப்பட்டுள்ள அனைத்து செயல்பாடுகளும் அவன் செய்து பார்த்திருக்க வேண்டும். செயற்பாடு ரீதியாகத்தான் அந்த வினாக்கள் வினாவப்படுகின்றது. அதில் வந்து அந்த ஆசிரியர் கைநூலை தழுவித்தான் அவங்க அந்த அதுக்குரிய விடைகளை அளிக்க அப்படியே கைநூலில் உள்ள அவ்வளவு வினாக்களும் சுற்றாடலில் வந்து கொண்டிருக்கும் செயற்பாடு ரீதியாக.
இப்போ வந்து பார்க்கக்குள்ள அதில் தமிழ் இருக்கிறது, கணிதம் இருக்கிறது, நான் நினைக்கிறேன் சிங்களம் ஆங்கிலமும் அதில் அது எந்த அது எத்தனை எத்தனை வீதங்கள் இருக்கின்றன?
சிங்களம், ஆங்கிலம்.
அது உதாரணமாக வந்து ரெண்டாவது பார்ட் டூ எடுத்துக்கொண்டால் முப்பது வீதம் கணிதத்துக்கும், முப்பது வீதம் தமிழுக்கும், முப்பது வீதம் சுற்றாடல் சார்ந்த செயற்பாட்டுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஏனைய அந்த பத்து புள்ளிகளும் எழுத்து அழகாக இருந்தால் இரண்டு புள்ளிகளும், எட்டு புள்ளியில் ஆறு புள்ளிகள் ஆங்கிலத்துக்கும், நாலு அந்த இரண்டு அல்லது மூன்று புள்ளிகளை சிங்களத்துக்கும் வழங்குவார்.
சிங்கள தமிழக இப்போ நீங்கள் அனைத்தும் கற்பிக்கிறீர்களா?
அனைத்தும் அந்த பேப்பர் வார்நேர அனைத்து பாடங்களும் சொல்லிக் கொடுக்கும்.
நீங்கள் உங்களுடைய இந்த டியூஷன் வாழ்க்கை அல்லது தனியார் கல்வி நிறுவனத்தில் உங்களுடைய வீட்டில் நடத்துகிற வாழ்க்கையில் எத்தனை வருடம்?
வீட்டில் நான் நடத்த தொடங்கி நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் பென்ஷன்லேருந்து விலகி வீட்டில் நடத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஓ இந்த எந்தவித விளம்பரமும் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கிட்டத்தட்ட பதினேழு
பெ அந்த கல்வி என்னிடம் கல்வி கற்ற மாணவர்கள்ன்ற பெற்றோர்கள் படித்தவர்கள் என்னட்டு அவங்களாம் பிள்ளைகளை கொண்டு வருவாங்க.
ஒழுங்காக ஒரு ஆசிரியர் கற்பிப்பாராக இருந்தால் விளம்பரம் அவசியம் அவசியமில்லை.
ஓ விளம்பரம் இல்லை. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து அவங்க படித்தானே இந்த பிள்ளை இங்கே படிக்கணும்
இப்போ இந்த பேரண்ட்ஸ் பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அவங்க அடுத்து அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ்கள் அவங்களோட பிள்ளைகள் அவங்களோட பேர பிள்ளைகளை கொண்டு சொல்லுவாங்க, அதாவது மைசூரி டீச்சர்கிட்ட கொண்டு விடுவோம்.
ம் கொண்டு வருவாங்க. ஓ
அதே வகையில் நான் இப்போ எங்களுடைய எனது இரண்டு அதாவது மா மகனும் மகளும் உங்களது மா மாணவர்கள் தான் என்கின்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு, அதே போன்று இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
ஓ இறுதியாக இந்த பிள்ளைகள் வந்து பாடசாலை கற்பித்தலோடு ஒரு அம்மா சில வீட்டில் பெற்றாருக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாமல் இருக்கும். ஒரு இடத்துல டியூஷனுக்கு போனால் போதும். ஆனால் இந்த பிள்ளைகளை அந்த பேரண்ட்ஸ் வந்து ஐந்து ஆறு இடங்களுக்கு அழைத்து செல்றதால மாணவர்களுக்கு பற்று கற்றுக்கொள்றதுக்கு நேரம் இல்லை. பாடசாலை இதுகளை பாடசாலை விடயங்களை கற்றுக்கொள்ள நேரம் இல்லை. அவங்க கொடுக்குற அந்த விடயங்களை செய்து கொள்ள நேரம் இல்லை. திரும்ப படிக்கின்றதுக்கு அவங்களுக்கு இப்போ சாத்தியம் இல்லை. அதிலிருந்து மறதி கூடுதலாக இருக்குது. அவங்க அந்த டியூஷன்களை குறைச்சி கொஞ்சம் அவங்களோட படிப்பை கொஞ்சம் கூடுதலாக கற்க வேண்டும் என்றுதான் என்னுடைய.
இறுதியாக நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இறுதியாக எல்லாரும் கெட்டிக்கார மாணவர்கள் தான், எல்லாராலையும் சித்தி அடைய முடியும். மாணவர் கற்க வேண்டும். அதாவது மாணவன் திரும்ப திரும்ப தனது விடயத்துகளை கற்றுக்கொண்டால் அவனால் சித்தி அடைய முடியும் என்பதுதான் நான் என்னுடைய ஓ பயிற்சி முக்கியம்.
அதாவது சித்தி அடைய வேண்டும் என்கின்ற பயிற்சி முக்கியம். பயிற்சி என்பது ஒரு முக்கியமானது ஒன்று.
ஓ
இறுதியாக நான் கூறுகின்றேன், நீங்கள் ஆசிய கல்விப் பணியை தொடர்ந்தீர்கள், தொடர்கிறீர்கள், தொடருவீர்கள்.
ஓ ம்
அதே போன்று உங்களுக்கு நீண்ட காலம் அதாவது ஆயுள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திப்பதோடு, நீங்கள் அதாவது கல்விக்கு ஒரு முத்தை கொடுத்தீர்கள்.
ஓ
அந்த ஒரு முத்து உங்களுக்கு தற்போது வைத்தியராக இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக படிக்குமா படிக்குமாக இருந்தால் அது இன்னும் பல உச்சங்களை தொடக்கூடும் மருத்துவத்தில். ஆனால் அந்த வகையில் நான் இறுதியாக கூறுவது என்னவென்றால், நான் இன்று வருடத்தில் உயிருடன் இருக்கிறார் இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய மகள்தான். காரணம் என்னவென்றால், நான் அவரை சந்திப்ப சென்றிருந்தேன் த தனியார் வைத்தியசாலைக்கு. எனக்கு அன்று முதல் நாள் எனக்கு நெஞ்சு வலி, பொறுக்க முடியாத தாங்க முடியாத நெஞ்சு வலி.
நான் அவருடன் சென்றிருந்தேன், அவருக்கு சென்றிருந்தேன். அவர் உடனடியாக எனது குணாதிசயங்கள், எனது குணங்களை குணங்குறிகளை அடையாளம் கண்டுவிட்டு வாங்கள் கொஞ்சம் வைத்தியசாலைக்கு போவோம் என்று அவர் தனியார் கல்வி தனியார் வைத்தியசாலையிலிருந்து எழும்பி வந்து வைத்தியசாலைக்கு வாங்கள் என்று, இல்லை பிள்ளை நீங்கள் எனக்கு இன்றைக்கு குளிசையை தாங்க, எனக்கு அல்சர் மாதிரி தான் இருக்குது, நீங்கள் எனக்கு குளிசையை தாங்கன்னு கேட்டவர், இல்லை அங்கிள் நீங்கள் என்னோட வாங்கண்டு என்னை வற்புறுத்தி என்னை வைத்தியசாலையை கொண்டு, நான் வைத்தியசாலைக்கு செல்றதுக்கு இடையில மானும் மோட்டார் சைக்கிள் தான் போயிருந்தேன். புறதான் ஜோதிச்சேன், இதெல்லாம் அவ்வளோ பாரிய பிள்ளைண்டு மோட்டார் சைக்கிளில் போயிருந்தோம். அப்போ உடனடியாக என்னை வைத்தியசாலைக்கு அவரே வந்து பரிசோதித்தார். அவரே பரிசோதித்து விட்டு உடனே பரி ப பரி அதாவது எனது குருதி மற்ற வகைகளை சே அடையாளம் கண்டு விட்டு இன்னொரு வைத்தியர் ஓடி வந்து சொன்னார், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது இரவு, உடனடியாக உங்களை நாங்கள் ஐசியூவில் அட்மிட் பண்ண போகிறோம் என்கின்ற ஒரு எனது குடும்ப உறவினர்களும் வந்து விட்டார்கள். ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டேன். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டேன். அதே போன்று லங்கா ஹாஸ்பிட்டலில் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இருதய சத்திர சிகிச்சை நடைபெற்றது. அதனாலேயே நான் தற்போது உயிருடன் இருக்கின்றேன். அந்த வகையிலே பிரசாந்தினி உங்களுடைய மகள் உதாசீனம் செய்திருந்து அவரும் எனக்கு குடிசையை தந்திருந்தால் நான் இன்று அந்த இரவே கூட மரணித்திருக்கலாம். ஆகவே நான் உயிருடன் இருப்பதற்கு, உயிருடன் தற்போது இருந்து கதைப்பதற்கு காரணமாக இருந்த மிகவும் கெட்டிக்கார வைத்தியர் உங்களுடைய மகள் என கூறி, உங்களுடைய கணவரும் அதை போன்றவர், நீங்களும் அவ்வாறு செயற்படுகின்ற ஒருவர். அந்த வகையிலே உங்களுடைய குடும்பம் அதே போல் உங்களுடைய பேரப்பிள்ளைகள் இரண்டும் என்னை கண்டால் எங்கு கண்டாலும் எனக்கு செலுத்துகின்ற மரியாதை அதிகம் அதிகம் அதிகம். அதையும் கூறி அனைத்து மாணவர்கள் பெற்றோர்கள் இங்கே இருக்கின்றார்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எதிர்காலத்திலே மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு அதே போன்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை, அதே போன்று சாதனதர பரீட்சை, அதே போன்று உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து வைத்தியர்களாக, பொறியியலாளர்களாக, சட்ட வல்லுநர்களாக, அதே போன்று பட்டதாரிகளாக, புத்திஜீவிகளாக, கல்விமான்களாக நீங்கள் உருவாக வேண்டும். நீங்கள் உருவாகுவதற்கு உங்களுடைய பெற்றோர்கள் தொடர்ந்து உங்களுடன் உறுதுணையாக இருப்பார்கள் என்று கூறி உங்களுக்கு இந்த அரிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் எனக்கு வாய்ப்பு தந்தமைக்காக உங்களுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து எங்களை வகுப்பை வந்து நீங்கள் ஒளிப்படம் ஒளிப்படம் எடுத்ததுக்கு மிக நன்றி.